லட்சுமி யோகத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்கமே இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அமோகமாக இருக்க போகுது. உங்க ராசி இதில் இருக்கா என்று பாருங்கள். புதிய மாற்றங்களின் தொடக்கத்தை குறிக்கப் போகிறது. முக்கியமான ஆண்டு, நல்ல ஆண்டு, சிறப்பான ஆண்டு. புத்தாண்டு பல ராஜயோகங்களோடு தொடங்கப் போகிறது. இந்த ராஜயோகங்கள் சில ராசிக்காரர்களின் தலையெழுத்தையே மாற்றப் போகிறது. மங்களகரமான யோகங்களில் ஒன்று லட்சுமி யோகம். குரு பகவான் மிதுன ராசியில் நுழைகிறார். லட்சுமி ராஜயோகம் ஏற்பட போகிறது. புத்தாண்டின் தொடக்கமும் இந்த லட்சுமி யோகமும் சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட கதவுகளை திறக்கப் போகிறது. யாரென்று பாருங்கள். ரிஷப ராசிக்காரர்கள் இந்த யோகத்தால் லட்சுமி தேவியின் பூரண ஆசீர்வாதத்தை பெறப்போகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு நிறைந்திருக்கும். புதிய வாகனம் வாங்குவதற்கும் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கும் இந்த யோகம் உங்களுக்கு உதவியாக வாய்ப்புகளை தரப்போகிறது. கடந்த காலத்தில் இருந்து வந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் இப்போது முடிவுக்கு வரப்போகிறது. குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். திருமணமான தம்பதிகள் ஒருவருக்கொருவர் தரமான நேரத்தை செலவிடுவீர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு லட்சுமி யோகம் பல சாதகமான முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் தரப்போகிறது. இவர்களின் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றம் திருப்பு முனையாக இருக்கும். பெரிய லாபங்களை எதிர்பார்க்கலாம். வேலையில் உள்ளவர்கள் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகளை பெறலாம். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். உறவுகளை பொறுத்தவரை காதல் வாழ்க்கை நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். உங்கள் மனைவி அல்லது காதலி உறுதியான ஆதரவை தருவார்கள். மொத்தத்தில் இது நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் முன்னேற ஒரு சிறந்த நேரம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் சகல நன்மையும் தரப்போகிறது. இந்த ராஜ யோகத்தின் காரணமாக அவர்களின் அனைத்து முயற்சிகளும் வெற்றிகரமாக முடிவடையும். பொருளாதார நிலை இப்போது பல மடங்கு அதிகரிக்கும். அலுவலகத்தில் ஏற்படும் மாற்றங்கள் சிறப்பான பலன்களை தரும். பணிச்சுமை குறையப் போகிறது. மன அழுத்தம் குறையப் போகிறது. திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்திருக்கும். தனிப்பட்ட ஆசைகள் இப்போது நிறைவேறிவிடும். இந்த ஆண்டு மிகவும் மகிழ்ச்சியான ஆண்டாக இருக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பெரிய லாபங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆக சிம்ம ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்ட கதவுகள் தட்டப்போகிறது. அமோகமாக இருக்கப் போகிறது லட்சுமி யோகத்தால் வரும் ஆண்டு முதல்.